ஓசூர் நகர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் பங்கெடுத்த ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் மற்றும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்கள். ஓசூர் நகர் மாநகராட்சி மன்றத்தில் பேசிய ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள், முதலமைச்சரின் கொள்கையான எல்லோருக்கும் எல்லாம் என்பதற்கு ஏற்ப ஓசூரில் மாநகராட்சியில் உள்ள நாற்பத்தைந்து வார்டுகளிலும் வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். கூட்டத்தில் பங்கெடுத்த பல்வேறு நகர்மன்ற உறுப்பினர்கள் சில வார்டு பகுதிகளுக்கு ஓசூர் மாநகராட்சியின் சார்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெறுவதாகவும் தங்களது பகுதியில் எவ்வித வளர்ச்சிப் பணியும் மேற்கொள்ளப்படுவது இல்லை எனவும் குறைப்பட்டுக் கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சென்னீரப்பா அவர்கள் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் நாய்கள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். சில பகுதிகளில் இருபத்தைந்து நாய்கள் முதல் நூறு நாய்களுக்கு மேலும் ஒரே இடத்தில் சுற்றித் திரிவதாக குறிப்பிட்டார். இப்படி கூட்டமாக சுற்றித் திரியும் நாய்கள் இரவு நேர பணி முடிந்து வீடு திரும்பும் ஊழியர்களை தாக்குவதாக வேதனை தெரிவித்தார். சுற்றித் திரியும் நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் அவற்றின் தாக்குதல்களில் இருந்து பொதுமக்களை காக்கும்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஓசூர் மாநகராட்சியை வலியுறுத்தினார். கோரிக்கைகளுக்கு பதில் அளிக்கும் விதமாக ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள் நாற்பத்தைந்து வார்டு பகுதிகளிலும் ஒரே அளவிலான வளர்ச்சிப் பணிகள் உறுதியாக மேற்கொள்ளப்படும் என்றார். முதலமைச்சர் அவர்களின் எல்லோருக்கும் எல்லாம் கொள்கைக்கு ஏற்ப எல்லா வார்டு பகுதிகளுக்கும் அந்தந்த பகுதிகளின் தேவைகள் நிறைவேற்றப்படும் என்றார். மாநகராட்சி சார்பில் உடனடியாக எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, அந்த பணிகளுக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்த தகவல்களையும் இன்னும் எந்தெந்த பகுதிகளுக்கு வளர்ச்சி திட்ட பணிகள் கிடப்பில் உள்ளன என்பது குறித்தும் தெளிவான அறிக்கையை தம்மிடம் வழங்கும்படி கட்டளையிட்டார். ஓசூர் நகரின் அடிப்படை தேவைகளான குடிநீர், சாலை மேம்பாடு, அரசு புறம்போக்கு இடத்தில் வீடு கட்டியவர்களுக்கு நிரந்தர வீடு போன்ற மக்களுக்கு தேவையான வளர்ச்சி திட்ட பணிகள் விரைந்து மேற்கொள்ளப்படும் என ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள் தெரிவித்தார். தெரு நாய்களை கட்டுப்படுத்தும் விதமாக விரைந்து ஓசூர் மாநகராட்சி சார்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநகராட்சி அவையில் உறுதியளித்தார்.
நம்ம டாக்ஸ் நிறைய நம்ம இவர் கூட பேசினாரு, நிறைய பிரச்சனை இருக்கு சார் இந்த இடத்துல. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஐம்பது நாய், நூறு நாய், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அது நீங்க ஏதோ ஒன்று ஆக்ஷன் எடுத்து, ஏன்னா பசங்க வந்து நைட்ல வந்து ஷிஃப்ட் நம்ம, ஏன்னா இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா நைட்ல பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஷிஃப்ட் முடிச்சுட்டு வெளியில வராரு. வரும்போது நிறைய பேருக்கு பிரச்சனை சார் இந்த இடத்துல. நிறைய பேர் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு யாருக்கும் சொல்றது இல்லை, இருந்தாலும் டைரக்டா போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து, ஏன்னா ப்ராக்டிக்கலாக நான் வந்து நிறையா பார்த்துருக்கேன். அது
இப்போ ஒரே Vehicle.
மாமாண்டத்தில் இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு வார்டுல இது வரைக்கும் நம்ம மேயர் பொறுப்பேற்ற பிறகு எந்தெந்த வார்டில் எந்தெந்த ஸ்கீம்ல எவ்வளவு ஒர்க் எடுத்திருக்கோம், இது வரைக்கும் ஒன்றாவது வார்டுலேருந்து நாற்பத்தஞ்சாவது வார்டு வரைக்கும் எவ்வளோ எந்தெந்த வார்டில் எந்த பொது நிதியாக இருக்கட்டும், ஸ்கீம் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸ் ஆகட்டும், எந்த நிதி இருந்தாலும் என்னென்ன ஒர்க்கு எவ்வளோக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கை எனக்கு கொடுங்க. அந்த கணக்கை பார்த்துட்டு எந்தெந்த வார்டுலேருந்து சில வார்டில் நிறைய பேர் சொன்னாங்க என் வார்டில் ஒரு வேலையும் நடக்கல அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதனால அந்த லிஸ்ட் பார்த்தோம்னா நமக்கு தெரியுது எந்த வார்டில் நிறைய ஒர்க் எடுத்திருக்கோம், எந்த வார்டில் ஒர்க் எடுக்கல அப்படின்றது டீட்டெயில் தெரியும். அந்த எடுக்காத வார்டுகளுக்கு முன்னுரிமை கொடுத்து கண்டிப்பாக எல்லா வார்டுலையும் வேலை நடக்கும். முதலமைச்சருடைய கனவே எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய இதுக்கு நம்ம எப்பவுமே உறுதுணையாக இருப்போம். அதனால அதையும் நம்மளுடைய ஆணையர் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம சென்னையில் பேசும்போது அந்த டேங்க் பற்றி கேட்டார். மூணு ஏரிக்கு வந்து முப்பத்தி மூணு கோடி ஒதுக்கியிருக்காங்க கிட்டத்தட்ட கடந்த அதிமுக ஆட்சியில். ஆனா நாலு வருஷம் ஆச்சு. அது என்ன ஸ்டேஜில் இருக்கு, என்ன ஆச்சு?